ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வெற்றிகள் தேடி தரக்கூடிய ஒரு வழிபாடுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றிகள் தரக்கூடிய இந்த வழிபாடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பதினோரு வாரங்கள் பண்ணால் போதுங்க. அதுக்கு மேலேயும் தொடர்ந்தும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் பதினோரு வாரத்துக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் நினைத்த காரியம் கட்டாயமாக வந்துட்டு நிறைவேறுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் Madurai யில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், Madurai சுற்றியோ Madurai யிலேயே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினோரு வாரங்களுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மீனாட்சி அம்மனுக்கு விளக்கு ஏற்றுங்க. இரட்டை விளக்கு அங்கேயே விற்பாங்க, நெய் விளக்கு. அம்மன் கற்பகிரகத்துக்கு நேராக கூட விற்கிறாங்க, உள்ளுக்குள்ளேயே விற்கிறாங்க. அந்த விளக்கு வந்துட்டு இரண்டு விளக்கு வாங்கி ஏற்றுங்க. அதுக்கு முன்னாடி விநாயகரையும் உங்களோட குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கோங்க. இப்படியே ஒரு பதினோரு வாரங்களுக்கு வளர்ப்பிறையில் வர்ற வெள்ளிக்கிழமையில தாங்க ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் முடிஞ்சால் கோவிலில் போயிட்டு ஏற்றலாங்க. சரி, நாங்கள் வந்து வேறு ஊரில் இருக்கோங்க, எங்களால் அந்தளவுக்கு போக முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் வீட்லேயே வந்துட்டு ஏற்றலாங்க. மீனாட்சி அம்மன் படம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மனசுருகி அந்த அம்மனை மனசார வேண்டிக்கிட்டு, நம்மளோட குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு, விநாயகரை வேண்டிக்கிட்டு நீங்கள் இது மாதிரி விளக்கேற்றி பாருங்கள். கட்டாயம் நீங்கள் நினச்சது நடக்கும்.